எதோட நீட்சியாக இங்கே போராட்டம் நடந்தது?
வணக்கம், என் பேர் வந்து முத்துராஜா. நான் வந்து சென்னை லா காலேஜில் தான் படித்து இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என்னோடய சொந்த ஊருக்கு வந்து கோர்ட் வெக்கேஷன் டைமில் போயிருந்தேன். 21ஆம் தேதி டிசம்பர் அன்றைக்கி வந்து என்னோட அண்ணனை வந்து பாஸ்போர்ட் ரினியூவலுக்காக போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க. செல்வராஜன்ற கான்ஸ்டேபிள் ஃபோன் மூலியமாக அழைக்கிறாங்க. அவரும் போகிறாரு. போன அன்றைக்கி வந்து அவங்ககிட்ட வந்து ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க. ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு 3000 காசு கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட வந்து 1000 ரூபா தான் காசு இருந்ததுன்னு அவர் அதையும் கொடுத்துருக்காரு. என்கிட்ட 3000 தான் வேணும், நீ நாளைக்கு வான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவர் காலையில் வர சொன்னதுக்கு நான் காலையில் விவசாயம் பண்ணுறேங்க, நான் இதே டைம் மத்தியானம் வரேன்னு சொல்லி அவர் அந்த இடத்த விட்டு வந்தார். 22ஆம் தேதி நான் ஊருக்கு போன டைமில் வந்து என்னை கூப்பிட்றாரு. நீங்கள் ஒரு வக்கீல் தானப்பா, என் கூட எனக்கு வந்துங்க, என்கிட்ட இல்லாதது பொல்லாதையும் கேட்குறாங்க. 7 ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க ஒரு சாதாரண குடிமகன்ட்ட. அதுவும் கவர்மெண்ட் வந்து ஆத்தரைட்டிஸ் உள்ளது தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் அடுத்த நாள் என்னை கூப்பிடும்போது நான் அவர் கூட போனேன். அவர்கிட்ட போகும்போது நான் பின்னாடி இருந்து எதுவுமே பேசல. நான் நார்மல் அட்வொகேட்டாக போகல, நான் அன்யூனிஃபார்மில் தான் போயிருந்தேன். போயிருக்கும் போது அந்த போலீஸ்கார் வந்து இவர்கிட்ட ஃபஸ்ட் பேசுகிறாரு. என்னடா காசு எடுத்துகிட்டு வந்தியான்னு கேட்குறாரு கான்ஸ்டபிள்ன்ற செல்வராசு. கேட்டுட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு, காசு எடுத்துகிட்டு வரலன்னு இவர் சொன்னோன்னே, உன் பாஸ்போர்ட் கிடைக்காதுடா, கிளம்புடா இந்த இடத்த விட்டு, ரினியூவல்லாம் பண்ண முடியாது. நான் அவர்கிட்ட போயிட்டு கேட்டேன், யூனிஃபார்மில் அவர் இல்லை அப்போதைக்கு, உங்கள் பேர் என்ன சார் சொல்லுங்கள் சார், நான் ஹைகோர்ட்லேயும் சிஎம் இதுலேயும் பெட்டிஷன் போடுறேன், நீங்கள் இவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா நீங்கள் அதில் சொல்லுங்கள் சார்னு சொல்லி, நீ யாரா இந்த மாதிரி கேட்குறதுன்னு சொல்லி எனக்கு தகாத வார்த்தையில் பேசினேன். நான் அப்புறம் அவர்கிட்ட வந்து நான் ஒரு வழக்கறிஞர்னு சொன்னோன்னே, சாரி சார் நீங்கள் பார்க்க வந்து யூனிஃபார்மில் வரல, அதனால நான் தப்பாக பேசினேன், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னாரு. நான் அப்போ அவர்கிட்ட வந்து இந்த வார்த்தை வந்து முன்வைக்கிறேன், நீங்கள் ஒரு பொதுமக்கள்கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா சார்னு. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்தார். அது இல்லாமல் நான் சொன்னேன், நான் சார் நான் ஒரு பிபி ஆஃபீஸில் தான் இன்டர்ன்ஷிப் பண்ணேன், நான் காலேஜ் படிக்கிறதுலேருந்து நான் இப்போ சொன்னேன்னா நான் உங்களுக்கு மெமோ வரும் சார்னு சொன்னேன். கம்முனே இருந்தார். அதுக்கடுத்து இப்போ என்ன தான் சார் பண்ணலான்னு கேட்டதுக்கு எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் வந்து 3000 இல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்னு சொன்னார். எப்போ வருவாங்கன்னு கேட்டதுக்கு எஸ்ஐ நான் பார்க்குறேன்னு சொன்னதுக்கு 5 மணிக்கு வாங்கன்னு சொன்னார். 5 மணிக்கு நான் போகும்போது அதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணார், 7 ஐடி ப்ரூஃப் என்ன போய் கேட்டதுக்கு நான் 3 ஐடி ப்ரூஃப் தான் சொல்லி ஏன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சு உட்காந்து லெசன் மேலே லெசன் எடுத்தார். நான் அவர்கிட்ட வந்து அதை தட்டி கழிக்கல, ஏன்னா வந்து எனக்கு அதை பற்றி தெரியாது. அதனால அந்த இடத்த விட்டு வெளியில் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு நெட்டில் இருந்து எஸ்பி ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் எடுக்கிறேன். எஸ்பி ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து கேட்டேன் டீட்டெயில்ஸ். ஆதார் கார்ட்லேயும் பாஸ்போர்ட்லேயும் ஒன்றா இருந்தாலே இதை வந்து ரெனியூவல் பண்ணணும்னு ப்ரொசீஜராக அதை என்கிட்ட சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணி உங்கள் நம்பர் மட்டும் எனக்கு கொடுங்க மேம் சொல்கிறேன். அவங்க நம்பர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு செல்வராசிட்ட கொடுத்தேன். செல்வராசிட்ட கொடுத்தது பேசிகிட்டு இருந்தவர் எந்திரிச்சாரு. கீழே ஃபோனை வச்சுட்டு எஸ்ஐ கிட்ட போயிட்டு சக்திவேல்ன்ற ஒரு நபர்கிட்ட போயிட்டு அவர் அப்போ தான் நின்றுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் எஸ்பி ஆஃபீஸ் போகிறாங்கன்னு. எஸ்ஐ சக்திவேல் எந்த ஒரு எஸ்பி ஆஃபீஸ் போனாலும் இங்கே தான் வரணும்னு இந்த ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பேட்ரோல் ஜீப்பு அந்த சாக்கோட்டை காவல் நிலையத்தில் வந்து உள்ள என்ட்ரி ஆகுது. இவர் போயிட்டு சல்யூட் அடிக்கும் போது நான் அவர்கிட்ட கேட்குறேன், சார் ஒரு வக்கீல்கிட்ட போயிட்டு இந்த வார்த்தை சுன்னின்றீங்களே சார்னு சொல்லி 4 வாட்டி அதே வார்த்தை சொல்லி கேட்குறேன். இறங்கின இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டின்ற இன்ஸ்பெக்டர் இறங்கி வந்து வக்கீல்னா நான் சுன்னியாடா, வக்கீல் சுன்னிலாம் இப்போ சுன்னி கேடா, வக்கீல் பண்ண போனான்னு சொல்லி ரொம்ப தகாதார வார்த்தையில என் ப்ரொஃபஷனலை பற்றி ரொம்ப இதுவாக பேசினார். அதுக்கடுத்து நீ ஒரு போலி வக்கீல்றான்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து என்னோட விசிட்டிங் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவர் காட்டுறாரு. அந்த என் அருள்குமரன்ற ஐயப்பன்றவர் அந்த விசிட்டிங் கார்டில் முத்துராஜான்னு பேர் இருக்கிறதுனால அந்த முத்துராஜான்ற பேர் வந்து அந்த இடத்துல வந்து முத்திரையர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. அந்த கம்யூனிட்டியை வந்து ரொம்ப கேவலமான வார்த்தையில் முத்தரையர் கம்யூனிட்டியில் சுன்னி கிழவர் வந்து ரொம்ப தகாதார வார்த்தையில் அந்த கம்யூனிட்டியை பற்றி ரொம்ப பேசுகிறாரு. நான் அது என்கிட்ட எப்பயுமே 2 ஃபோன் இருக்குங்க, இப்பயும் பாருங்கள் இருக்குது என்கிட்ட 2 ஃபோன் தான். இந்த ஒரு ஃபோனில் வீடியோ எடுக்க போகும்போது இந்த ஃபோனை வந்து பிடிங்கிட்டாரு. இந்த ஃபோனில் ரெக்கார்டு இருந்தது எல்லாம் நான் ஆன் பண்ணி அப்படியே வச்சுட்டு இருக்கேன். இப்போ அந்த சார் வச்சுட்டு இருக்கேன். என் ஃபோனை பிடுங்கி என்னை அடித்து என்னை காலில் மிதிச்சு அது இல்லாமல் சொல்லி அடிக்கிறாங்க. வக்கீல் என்னடா சுன்னிங்களாடான்னு சொல்லி அடிச்சு அது இல்லாமல் சொல்கிறாரு அந்த முத்துப்பாண்டியும் சக்திவேலும், இதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் வக்கீலாக அடிச்சிருக்கோம், நீ எங்கே இருந்தால் வந்து இங்கே ஆடுற, உங்கள் ஊர் வக்கீல்கிட்ட எங்களை பற்றி கேட்டு பாரான்னு சொல்லியிருக்காரு. அதே சம்பவம் நடந்திருக்கு. அதோட வீடியோவும் இப்போ இன்ஸ்டாவில் வந்து போயிட்டுருக்கு. கே முத்துன்ட்டு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காரு. அதே நேரத்தில் இந்த ஏஎஸ்பின்ற ஒரு ஸ்டாலின் இருக்காரு அங்கே. இதை வந்து நான் இந்த அண்ணனை அடிச்சிருக்காரு. நான் வெளியில் வந்துட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே சொன்னேன். இந்த மாதிரி என்னை தாக்குறாங்க, என் உயிருக்கு ஆபத்துனா இந்த ஸ்டேஷன் தாங்க பொறுப்புன்ட்டு. அரை மணி நேரம் கழிச்சு அனுப்புறாங்க. அவர்கிட்ட இருந்து என் பாஸ்வேர்டை வாங்கியிருக்காங்க, ஃபோன்லேருந்து எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் அவங்க இப்போ வர டிஸ்பிளேலாம் ஃபோனில் வந்து ஆர்ட் 3-5 டேஸ் கழிச்சு அப்புறம் டிஸ்பிளேவும் இப்போ நான் மாற்றிருக்கேன். வெளியில் வந்துட்டு நைட்டெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். எஸ்பின்ற அரவிந்த்ரவங்க இருக்காங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்க. கிட்டத்தட்ட நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இது பண்ணுறாங்க. ஒரு போலீஸ் வந்து என்ன அன்றைக்கி வந்து 22ஆம் தேதி நைட்டு ஒரு போலீஸ் அன்றைக்கி என்ன கேட்கல. சென்னையில் நடந்திருந்தா கூட இந்த மாதிரி இருந்திருக்காதுங்க. சென்னையில் இருக்க போலீஸை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ பெஸ்ட்டுங்க அவங்க. கிராமத்தில் இன்னும் அந்த ஜெய்பீம் படத்தில் நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்குங்க. அது இல்லாமல் பொய் வழக்கு அங்கே நிறையா. இப்பயும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த யார் யாரெல்லாம் இன்சார்ஜில் அங்கே இருக்காங்களோ ரெண்டு ரெண்டு எஃப்ஐஆர் போடுறாங்க. சும்மாவே எஃப்ஐஆர் போடுறாங்க. அங்கே இருக்க மக்களை சும்மா பிடிச்சி டெய்லி கணக்கு காட்டணுட்டு. அப்புறம் வந்து நான் இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தப்பறம் எனக்கு வந்து Tamil Nadu Puducherry Madras high court advocate association Mohanakrishnan sir வந்து ஃபோனில் எஸ்பி சார்கிட்ட பேசுனாங்க. அதுக்கடுத்து தான் எனக்கு ஒரு ஸ்டெப்பை எடுத்தாங்க. இல்லைன்னா என் கம்ப்ளைண்ட் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிருந்திருக்கும். இப்போ நான் அவர் ஏதோ எனக்கு தெரிஞ்சனால தான் இந்த ஸ்டெப்பு நடந்திருக்கும். இல்லைன்னா என் பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் என்னை வந்து ஜெயராக்ஸ் பெனிக்ஸ் வழக்கு எப்படி இருந்தது அதே மாதிரி தாங்க எனக்கு நிலமை நடந்திருக்கும். அன்னைக்கு கால் நைட்டு ஃபுல்லாக இருக்காங்க. ஸ்டேஷன்லேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஏஆர் போது ஒரு போலீஸ் வந்து யாருமே என்னன்னு கூட கேட்கலங்க சுத்தமாக. அடுத்த நாள் வந்து இந்த மோகனகிருஷ்ணன் சார் பேசின அப்புறம் ரவீந்திரன் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து இன்சார்ஜ் இதுக்கு போடுறாங்க. அந்த ரவீந்திரன் இன்ஸ்பெக்டர் இதில் இன்வால்மெண்ட் ஆகிட்டு என்கிட்ட வந்து அவரோட தட்சிணாமூர்த்தின்ற ஒரு போலீஸ் வந்திருந்தார். தட்சிணாமூர்த்தின்ற ஒரு இன்னொரு போலீஸை வந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு. அந்த போலீஸ் வந்து என்னை மிரட்டுறாரு, நீ இப்போ வழக்கு கொடுத்தனா உன் மேலே பொய் வழக்கு நாங்கள் போடுவோன்ட்டு. சார் நான் நீங்கள் எது பேசினாலும் நேரில் வந்து பேசுங்க சார், ஏன்னா அந்த ஃபோனை என்னால் ரெக்கார்ட் போட முடியாது, இது பண்ண முடியாது, நீ நேரில் வந்து பேசுங்க சார்னு ஃபோனை வச்சிட்டேன். அவர் பேர் வந்து சிவகுமார், கரெக்டாக எக்ஸாக்டாக நேம் தெரியல. அவர் இந்த மாதிரி பேசுறாரு. அது இல்லாமல் இவர்கிட்ட சிஎஸ்ஆர் கேட்டதுக்கு எஸ்பி கிட்ட பேசணும்னா நான் அப்புறம் வந்து ரொம்ப அவங்க கிட்ட சின்ன பையன் மாதிரி, நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சு இது பண்ணாங்க, ரொம்ப அன்பாக பேசுனதுனால ஏஎஸ்பியை பாருன்னாங்க. ஏஎஸ்பியை போய் பார்க்குறாங்க. ஒரு காவல்துறைனா இப்போ சென்னையில் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா கூட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பார்ப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாங்க. நைட்டு 10:30 மணி வரைக்கும் கூட எங்கள் அம்மாவும் இருந்தாங்க. 10:30 மணி வரைக்கும் ஒரு நீதி அந்த இடத்துல கிடைக்கல. அவர் என்னை கூப்பிட்டு பேசினார், என்ன நடந்ததுன்ட்டு. அவர் இத்தனைக்கும் எங்கள் ஏஜில் இப்போ எங்கள் ஏஜ் போலீஸ் தான் அவர். அவர்கிட்ட ஓப்பனாகவே எல்லாத்தையுமே சொல்லி சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் நடந்தது சார், அது இல்லாமல் எனக்கு கால்லெல்லாம் போட்டு மிதிச்சு இந்த மாதிரி சொன்னாங்க, எனக்கு அசிங்கமாக நினச்சி நான் அந்த புகாரில் கூட அதை மென்ஷன் பண்ணலன்னு சொல்லி சொல்கிறேன். அவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்னை பற்றி வெளியில் போய் விசாரிச்சு பார்த்துக்கோப்பா, நான் எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுப்பேன், நான் எஃப்ஐஆர் போடாத ஆளே இல்லைன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கினார். நான் கூட அவர்கிட்ட போயிட்டு நீதி கிடச்சிருன்ற இதில் அன்றைக்கெல்லாம் அங்கே உட்காந்தேன். சிசிடிவி கேமரா எடுத்து பார்த்தோன்னா சிசிடிவி கேமராவில் அடிக்கிறது எல்லாமே இருக்கணும்னா ஒரு நீதியுமே எடுக்கலைங்க. சிசிடிவி கேமரா தரேன் தரேன்ட்டு அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு 10:30 மணி வரைக்கும் உட்கார வச்சார். திருப்பி வெளியில் வந்தேன், மோகன் சார்கிட்ட சொன்னேன், அவங்களும் பேசினாங்க. லோக்கலில் உள்ளவங்களும் எல்லாரும் எஸ்பி கிட்ட பேசின அப்புறம் என்னை கூப்பிட்டு வச்சு தட்சிணாமூர்த்தி வந்து டீ கடையில் இருக்கும் வர வச்சு வீடியோ காட்டுறாங்க. வீடியோவில் கிறிஸ்டன் கிளியராக இருக்குது, ஆடியோ வந்துட்டு சுத்தமாக காட்டல. என்னோட விசிட்டிங் கார்டு எடுத்து போய் காட்டின அப்புறமா ஒரு வக்கீல வந்து வெளியில் பிடிச்சி இழுத்து தள்ளி அடிக்கிறாங்க, எல்லாமே இருக்குது, கிளியராக இருக்குது. ஆனால் ஆக்ஷன் எடுக்க மாட்டாராம். அது இல்லாமல் என் கூட வந்த அந்த அண்ணனை விவசாயம் அவர் பண்ணுறாரு, அவரை வந்து நெஞ்சில் குத்தி கீழே உட்கார வச்சு அந்த லாக்கப்பாண்டை எப்படி ஒரு அக்யூஸ்டை ட்ரீட் பண்ணுறதோட ரொம்ப கேவலமா சப்பளங்கால் போட்டு அப்படியே கீழே உட்கார வச்சு இது பண்ணாங்க. அவர்கிட்டயே சொல்லியிருக்காங்க முத்துராஜா இதெல்லாம் வந்து சுன்னிக்கிறடான்ட்டு ஜாதியை பற்றி ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. அப்புறம் வெளியில் வந்த அப்புறமும் இந்த ரவீந்திர இன்ஸ்பெக்டர் ஏஎஸ்பி நீ என்ன பண்ண போற, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆயிருன்றாரு. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் உன்னால எதுவும் பண்ண முடியாது, உன் மேலே பொய் கேஸ் போட்டு நானும் வேற மாதிரி பண்ணுறோன்றாரு. நான் எதுக்குமே நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் எது பண்ணலனாலும் எது பண்ணினாலும் நான் நீதிமன்றத்தை கண்டிப்பாக நாடுவேன் சார்ன்ட்டு. அப்புறம் இவர் என்னை மிரட்டின அப்புறமா ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாரு. கடைசியில் 10:30 மணிக்கு வீடியோ காட்டிட்டு நாங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், உன்னால் போயிட்டு வேணா கோர்ட்டில் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாரு. நான் கோர்ட்டில் வந்து எல்லாத்தையுமே ஜேஎம் கோர்ட்டில் ஆர் சுப்பையான்ற நீதிபதி இருந்தாங்க. அவங்க முன்னாடி எல்லாத்தையும் வார்த்தை முன் வச்சேன். அவங்க வந்து ப்ரொசீஜர் படி எல்லாத்தையும் பண்ணி 6ஆம் தேதி அன்றைக்கி எனக்கு வந்து பாஸ் பண்ணுறாங்க ஆர்டர். இந்த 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 கேஸில் வந்து பிரேமா ஃபேசி அவுட் ஆயிருக்கு, நீங்கள் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டை வந்து February 6க்குள்ளே சப்மிட் பண்ண சொல்லி அதுக்குள்ளேயே இந்த சம்மன் அமிச்சாங்க. 30ஆம் தேதி எனக்கு சம்மன் வந்தது. 30ஆம் தேதி சம்மன் வந்தோடனே ரவீந்திர இன்ஸ்பெக்டர் எனக்கு கூப்பிட்டு பேசினார். 2 மணி நேரம் பேசினார். அதோட ஆடியோ இருக்குது. அதில் வந்து ஐஜி கமிஷனர்லாம் வந்து எஃப்ஐஆர் போடக்கூடாது சொல்லியிருக்காங்க. உனக்கு போலீஸ் சைட்லேருந்து ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்கப்பா, அன்பாக தான் பேசினார், மிரட்டி பேசல அவர். சொல்லிட்டு லஞ்சம் வாங்கலாம் எங்கள் காமன்பா, உன் பிரச்சனைக்கு வந்துட்டு போனதுக்கு எனக்கு 7000 ரூபா ஆச்சுப்பா, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பைசா தரமாட்டாங்கப்பான்னு சொல்றாரு. அது இல்லாமல் அவர் கூட வந்து ஒரு அன்இன்ஃபார்ம் ஒரு காவலர் இருந்தார். அவரும் சேர்ந்துக்கிட்டு என்ன சார் பண்ணுறது, இங்கே காசு வாங்கினாதுன்ட்டு லஞ்சம் வாங்குறது அன்பளிப்புன்னு அவங்க ரொம்ப ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அது இல்லாமல் ஓப்பனாக சொல்லிட்டு, அது இல்லாமல் என்ன அந்த ஊரில் இருக்க அந்த கட்சி நிர்வாகிகள்லாம் தனியாக இது பண்ணி நம்ம கொலை மிரட்டல்லாம் விட்டு இது பண்ணாங்க. நான் அங்கேருந்து போராடி தான் இப்போ சென்னைக்கு வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே வந்த அப்புறமா எனக்கு க்ளோசர் ரிப்போர்ட் போட்டு ஒன்றுமே நடக்கல. நான் நல்லா கேட்டுக்கங்க, இந்த நான் நடந்த வீடியோ எதையுமே வந்து வெளியில் விடல. அப்போதைக்கு இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, நீதி கிடைக்கும்ட்டு. எனக்கு என்னைக்கு ஆக்ஷன் ரிப்போர்ட் க்ளோஸ் ரிப்போர்ட்னு வந்துச்சோ 21 பொய் சாட்சியை ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கேருந்த ஒட்டுமொத்த போலீஸும் சேர்ந்து தான் என்னை தாக்கி அடிச்சாங்களே. சிசிடிவி கேமரா தெளியாக இருக்குது, இது வரைக்கும் வெளியில் வரல. ஆர்டிஐ போட்டு கிட்டத்தட்ட 27ஆம் தேதி போட்டதுங்க. இன்னைக்கு இந்த தேதி ஆகியும் இது வரைக்கும் ஆர்டிஐ எனக்கு வரல கையில். அது இல்லாமல் இப்போ காவல்துறை வந்து அதுக்கடுத்து நான் அவங்கள வந்து அணுகுமுறையும் எதுவும் பண்ணல. இப்போ நான் அந்த அதே நீதிமன்றத்தில் வந்து ப்ரொடெஸ்ட் அப்ளிகேஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இவங்க வந்து எனக்கு இப்போ எனக்கு ஊரில் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் அந்த வீடியோ வைரல் ஆனால் என்னோட ஊரில் வந்து என்னோட உறவினர் கணேசன் இதுலலாம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக வந்து இது பண்ணாங்க. அந்த ஊர் மக்களை இப்போ போயிட்டு மிரட்டுறாங்க, பொய் கேஸ் போட்டு இது பண்ணிட்டு. அந்த ஊரில் உள்ளவங்க நான் சொல்கிறேன், ஒன்றும் படிக்காதவங்க எல்லாமே. இதுவே வந்து சிட்டியில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அதுவே காரைக்குடி டவுனில் அந்த இஷ்யூ வேறு மாதிரியா இருந்துரும். ஒரு டவுனால அந்த இடத்துல மீடியாவும் கூப்பிட்டாங்க, யாருமே வந்து அந்த இடத்துல முன்னும் வரல. இந்த பிரச்சனை தலைவரியாக போயிட்டு இருக்கு. இப்போ நான் இப்போ காவல்துறையால் எனக்கு உயிருக்கு ஆபத்து கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ இங்கேருந்து நான் போனேன்னா என்னை கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணுவாங்க. 100% இது இருக்குது. தமிழக மக்களும் நியூஸ் சேனலும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி, வழக்கறிஞரும் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களும் சப்போர்ட் பண்ணி என் உயிருக்கும் காப்பாற்றி இது வந்து தொடருதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் இதோட முடியல, ஃபர்ஸ்ட்லேருந்தே தொடர்ந்துட்டு இருக்கு. இதே காலேஜில் அப்துல் ரஹீம்ன்ற ஒரு பையன் கொடுங்க ஸ்டேஷனில் வச்சு அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி மாணவர்கள் போய் இது பண்ணுறோம், அதுக்கும் ஒரு இதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. ஜெராக்ஸ் பெனிக்ஸ் உங்கள் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கும், வச்சு கொலை பண்ணுறாங்க. இது வந்து காவல்துறை வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆயுதப்படைக்கு மாத்திரன்றாங்க. ஆயுதப்படைக்கு மாத்திரனால நான் இப்போ என்னோட கருத்து என்னன்னா, ஆயுதப்படைக்கு மாத்திரவங்கள ஆயுதப்படையில் இருக்கவங்க எல்லாமே தப்பு செஞ்ச காவலரா? எல்லாரையும் ஆயுதப்படைக்கு மாத்துறாங்க. என்ன யாராச்சும் ஒருத்தங்க மேலே ஆக்ஷன் நீங்கள் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ இதுவே கொலை பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வெளியில் இது பண்ணுறாங்க. இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா அடுத்த காவலர் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த கே முத்துப்பாண்டி, எஸ் சக்திவேல் ஆகிய ரொம்ப வழக்கறிஞர் வந்து ரொம்ப கொச்சையாக யாருங்க அவங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? அவர் இன்னொன்று சொல்றாரு, அந்த காவல் நிலையத்தில் இருக்கவங்க, நீ எங்கே போகிறீங்க, இந்த கோர்ட்டில் தானே இருந்த, பிபி எங்கே ஆளுன்றாரு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த வார்த்தையை நீங்கள் வந்து கேட்க சொல்லி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நிலமை என்னன்ட்டு. ஏன்னா வந்து அங்கே வந்து காவல்துறை இல்லைங்க, உண்மையாலே சிவகங்கை மாவட்டத்தில் காவல்துறைங்க, அது ரவுடி சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏஎஸ்பி வந்து பெருமையாக இது பண்ணுறாரு. ஆகவே தமிழக மக்களும் அனைவரும் சேர்ந்து இதுக்கு வந்து டிஜிபி அவங்களுக்கும் நான் ரெப்ரன்டேஷன் கொடுத்தேன். இது வரைக்கும் அந்த ஒரு நடவடிக்கை எல்லாரும் இது கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து விரைவில் இதுக்கு தீர்வு கண்டால் மட்டும் தான் தமிழக மக்கள் வந்து இந்த காவல்துறையிலிருந்து தாக்கப்படுறதுலேருந்து வெளியில் வர முடியும். பணி நீக்கம் நாங்கள் எல்லாம் கேட்டிருக்கோம், ஆனால் அவங்க சைட்லேருந்து எதுவும் பண்ணலை. ப்ரொசீஜர் படி ஒரு காமன் பீப்புள் அடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க. நான் அதான் என்னோட கோரிக்கை. நன்றி.
தொடர் போராட்டம்.